வாங்க அடிக்கடி அடிக்கடி வாங்க.
ஆ ஆ வரேங்கக்கா. நானே இங்கே பஞ்சரை கடைக்கு தான் வரலான்னு வந்தோம்.
ஆ வரேங்கண்ணே.
கடையை பார்த்தோன்னா அப்படியே வாரம் நிப்பாட்டி.
வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமாங்க. ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிட வந்திருக்கிறோம் பாருங்க.
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, அதனால இட்லி சாப்பிட வந்தேன்.
ஆமாங்க. இட்லி சாப்பிட்டு அப்புறம் வந்து ஆமாங்க.
போகலான்னு வந்தோம். தள்ளுவண்டி கடை இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இங்கே ட்ரை பண்ணி பார்க்குறோம், சூப்பராக இருக்குதுங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆனால் இங்கே எல்லாமே வச்சுருக்குறாங்க. ஏங்க?
தோசையும் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டெல்லாம் தூவி போய் எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ
இப்போ என்னங்கிறாங்க, வாங்கிருங்க, போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க.
ஆமாங்க. சாப்பிட்டு பார்க்குறேங்க.
ஆ
எங்கே இந்த இது பார்த்தீங்கன்னா செங்கப்பள்ளி போகிற ரோட்டில் இருக்குது, மெயின் NH ரோட்லேயே.
ஆமாம் ஆமாம்.
ஏங்க?
இப்போ அவருக்கு சாப்பாடு இட்லி வைப்பாங்க, காட்டுங்க என்னென்ன குழம்பு, இட்லி, தோசைங்கிறது.
ஆ காட்டுறேன் பாருங்க.
ஆ
இந்த ஐட்டம் பாருங்க.
வாங்கண்ணா, ஆதரவு கொடுங்கண்ணா. எங்கண்ணா காணோம்னு நினச்சேன் ஒரு நாள்.
மெதுவடை சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்க.
மெதுவடை நல்லா இருக்கு, இட்லி நல்லா இருக்கு, குழம்பு சூப்பர்.
ஆ ஆ வெளிச்சம் இப்படி அடிக்குதுங்க.
காட்டுங்க.
ம்.
இட்லி ரெண்டுங்க, தோசை.
இட்லி ரெண்டுங்க, தோசை. ஃபஸ்ட்டு இட்லி ரெண்டு வைங்க, அப்புறம் உளுந்த வடை வைங்க, அப்புறம் சாப்பிட்டு.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது.
ஆமாங்க. டெய்லியுமே போடுவீங்களாங்க இந்த இடத்துல?
மதியானம் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, இட்லி ரெண்டு, இந்த உளுந்த வடை வாங்கியிருக்கிறேன்.
ரெண்டு இட்லி. மெதுவடை பார்க்கறது நல்லா இல்லை, ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
ஆமாங்க, வாங்கியிருக்கிறோம். ஒன்று வந்து ஆ
ஒவ்வொரு மெதுவடை பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, வாயில எடுத்து வச்சோம் பூரா எண்ணெயா இருக்கு, நல்லா டேஸ்டாவே இருக்காது. இது நல்லா இருக்குது, டேஸ்டா இருக்கு.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு.
இதை சாப்பிட்டு தோசை வாங்க போய் காட்டலாம்.
ஆ
இங்க பாருங்க, கேரட் எல்லாம் தூவி
எப்படிங்க பாருங்க கேரட்.
ஏமா
ஆ
தோசை, மெதுவடை இன்னொன்று எடுத்துக்கிறேன்.
பொங்கல்
மொத்தம் 3 மெதுவடை நானே சாப்பிட்டேன்.
ஆ நான் ஒன்று தான் எடுக்கிறேன், ஒன்றா எடுக்கணும் நான்.
இன்னொன்று எடுத்து வைக்கிட்டா?
ம். ஆ எடுத்து வைங்க.
கண்ணு என்னம்மா?
ஓ, எனக்கு தோசை வச்சுட்டாங்களா? எனக்கு என் தட்டுக்கு எப்போ வந்ததுனே தெரியல எனக்கு.
இது எங்க பாருங்க,
ஆ ஆமாம் பாருங்க.
எல்லா கேரட்டு இதெல்லாம் போட்டு
நீங்கள் பார்த்தீங்களா கேரட் தோசை.
தோசையும் சூப்பராக இருக்குங்க, டேஸ்டாக இருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கணும் நான் ஒன்றும்.
நாங்கள் செங்கப்பள்ளி போகலான்னு முடிவு வந்துட்டு கிளம்புனோம்.
ஆமாங்க.
சரி இங்கே சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு பார்த்தா நல்ல வேலை அங்கே போகாம இங்கேயே சாப்பிட்டோம்.
ஆமாம். நாம் எதனால் இந்த சைடுக்கு காரை திருப்பணும்? டயரு வாங்கிட்டு.
செங்கப்பள்ளி இது டயரு வாங்க, ஸ்டெப்னி பஞ்சர் ஓட்டுற கொடுத்துருக்கேன், வாங்க வரலான்ட்டு வந்தோம்.
ஆமாங்க. வந்துட்டு அப்படியே டீ சாப்பிட்டு போகலான்னு வந்தோம். சரி அப்படியே கடையை பார்த்தோன்னே சரி விடுங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
நல்ல வேலை,
அப்படியே வந்துட்டோம்.
நல்ல சாப்பாடு ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
ஆமாங்க.
இல்லை, இந்த மாதிரி நல்ல சாப்பாடு எங்கே கிடைக்குதுங்க?
ஆமாங்க, பெரிய பெரிய ஹோட்டல்லே இல்லைங்க இந்த மாதிரி.
இந்த மாதிரி இல்லை. ஆமாம், பணம் தான் நிறைய வாங்குறாங்க, டேஸ்ட்டே இருக்க மாட்டேங்க.
ஆ ஆமாங்க. ஆனால் இது நல்லா இருக்கு, டேஸ்ட் இது நல்லா இருக்குது.
ம்.
சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் இந்த மாதிரி ஈரோடு ரோட்டில் இது வந்தீங்கன்னா முன்னாடியே இருக்குது.
ஆ,
என்ன ரோடுன்னு தெரியலைங்க, பாலாஜி நகர் அதுக்கு முன்னாடி.
பாலாஜி நகர், ஸ்ரீ பாலாஜி நகர்கிட்டயே இருக்கு.
ஆமாங்க, பஞ்சர் கடைக்கு பக்கத்துலேயே இருக்குது.
ஆ
தள்ளு வண்டியில் போட்டிருப்பாங்க, வந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்குது.
ஆமாம்.
ஏங்க ஆ முட்டை தோசை போட போகிறாங்க, அதை நான்
ஆ ஓகே ஃப்ரெண்ட். அக்கா கேட்குறாங்க முட்டை தோசையா வீடியோ எடுக்கலின்னு எங்களை திட்டுறாங்க. அதனால முட்டை தோசை வீடியோ.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரி சாமி,
உண்மையாலுமே நல்லா இருக்குக்கா, சூப்பராக இருக்குது.
வாங்க அடிக்கடி அடிக்கடி வாங்க.
ஆ ஆ வரேங்கக்கா. நானே இங்கே பஞ்சர் கடைக்கு தான் வரலான்னு வந்தோம்.
ஆ வரேங்கண்ணே.
கடையை பார்த்தோன்னா அப்படியே ஓரம் நிப்பாட்டிட்டோம். உண்மையாலுமே பெரிய பெரிய கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட்டே தர மாட்டேங்கிறாங்க. என்ன பொடிக்கா அது?
இட்லி பொடி.
இட்லி பொடிங்களா? சரிங்கக்கா, சரி வரேங்கக்கா. நெக்ஸ்ட் டைம் வரேங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறோம்.
அக்கா வரேங்க்கா.
போகலாங்க.
ஆ பெரிய லாரி எல்லாம் நிறுத்தி சாப்பிட்றாங்க. வீடியோல பார்க்கலாம்.
ஆ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமாங்க. ம்.